பாமக ஒருங்கிணைச்ச ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்ப்பாட்டத்துல airport மூர்த்தி, விமான நிலைய மூர்த்தி, அந்த பேருக்கான காரணத்தை நம்ம அப்புறம் வருவோம். முதல்ல விஷயத்த பேசுவோம். அந்த airport மூர்த்தி வந்து நிறைய பேசியிருந்தாப்புல, நம்ம சென்ற பதிவிலேயே அதை தனியாக பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். அதில் என்ன பேசியிருந்தாப்புலன்னா, வன்னியரும் பறையரும் ஒன்று சேர்ந்தா வடமாட்ட மாவட்டங்களில் பிரச்சனை எழும்போது நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து தீர்த்து வைப்போம், நான் வரேன் ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்களே அப்படின்னு பேசியிருந்தாப்புல. இன்னும் கடுமையாக நிறைய ஜெயிஞ்சப் படிச்சிருந்தாப்புல. அவரோட ஜெயிஞ்சப்புக்கு சில பதில்களை நாம் விவரமாக பேசலாம் வாங்க. ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். கேள்வி பதில் மாதிரியே அவரோட ஒவ்வொரு கேள்விக்கும் ஒவ்வொரு ஜெயிஞ்சப்புக்கும் நம்ம ஒவ்வொரு பதிலாக கொடுத்துட்டு போயிடுவோம். மொதல் கேள்வியை கேளுங்க.
இந்த கூட்டத்தில் பறையர் பேரவை சார்ந்த ஒரு பறையரை கூப்பிட்டு அவருடைய கருத்தையும் இங்கே பதிவு செய்வதற்கு ஒரு ஆதரவு வழங்கிய மீண்டும் சின்ன மருத்துவர் ஐயாவுக்கு நன்றி கூறி, நான் போய் 10.5% கேட்பதற்கு எனக்கு வெக்கமா இருக்கு, எனக்கு வெக்கமா இருக்கு. யார்கிட்ட போய் நான் இந்த மண்ணின் மைந்தன், தமிழகத்தில் இருக்கிற ஒரு பெரும்பான்மையான சமூகத்தின் பிரதிநிதியா இருக்கிற நான் யார்கிட்ட போய் 10.5% கேட்கறது எனக்கு வெக்கமா இருக்குன்னு மருத்துவர் சொன்னார் இல்ல. தமிழகத்தில் இருக்கிற ஒவ்வொரு தமிழனும் அதுக்கு வெக்கப்பட்டிருக்கணும். யார்கிட்டடா போய் யாரா வந்து வந்து என்னை கணக்கெடுன்னு உங்ககிட்ட சொல்லணுமா?
தந்தை பெரியார் சொல்வாரு, எந்த மனிதனும் எனக்கு கீழானவன் அல்ல, எவனும் எவனுக்கும் மேலானவன் அல்ல அப்படின்னு சொல்லி சொல்வார். அவரோட அந்த போராட்டமே அந்த அந்த கோர் பாயிண்ட்ல இருந்து தான் தொடங்குது. அப்படி இருக்கும்போது இன்னைக்கும் வந்து என்ன ஒரு பறையர் என்னையே கூட்டு வந்து இங்க நிக்க வச்சு பேச வச்சுட்டீங்களே, ரொம்ப நன்றிங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு இன்னமும் அந்த பண்ணையார்த்தனத்தை, ஆண்டை அடிமைத்தனத்தை தானே ஏத்துக்கிட்டு பேசுற மாதிரியான ஒரு மாதிரி அருவருக்கத்தக்க பேச்சா தான் அது இருக்கு. அதுக்கு அடுத்த விஷயத்தையும் சேர்த்து நம்ம அதுக்கு ஒரு பதில் சொல்லுவோம். ரெண்டாவது என்ன கேள்வி கேட்கிறோன்னா, 10.5% வாங்கிட்ட போய் நான் கேட்கணுமான்னு நம்ம ராமதாஸ் ஐயா கேட்டாரு. இதெல்லாம் ஒவ்வொரு தமிழரும் அந்த கேள்வியை கேட்டிருக்கணும் அப்படின்னு ஆஹா ஓஹோன்னு அந்த பேச்சை சொல்றாரு. யார்கிட்ட கேட்கணும், வாங்கிட்ட போய் கேட்கணுமான்னு ராமதாஸ் அவர்கள் கேட்டதுக்கும் இப்ப நம்ம விமான நிலைய மூர்த்தி கேட்கறதுக்கும் சேர்த்து ஒரு பதில் என்னன்னா, மக்கள் கொடுத்ததுதான் பதில். மக்கள் என்ன சொல்லியிருக்காங்க, வாங்கிட்ட போய் நீ கேட்கணுமான்னு நீங்க கேட்கிற அவருக்கு தான் ஆட்சி அதிகாரத்தை வாக்களிச்சு அவங்களுக்கு தான் அதிகாரத்தை கொடுத்துருக்காங்க. உங்களெல்லாம் ஒரு மண்ணா கூட மதிக்கல நாங்க, நீங்க ஜாதி வெறியர்கள், நீங்க மக்களை பிளவுபடுத்துறவங்க, நீங்க மக்களுக்கான அரசியல் பண்ணல, நீங்க சுயநலவாதிகள், நீங்க பணத்துக்காக அரசியல் பண்றீங்க, நீங்க பாஜக RSS மாதிரி அந்த நபர்கள் கிட்ட அந்த சித்தாந்தத்தின் கிட்ட அடிமை வேலை பாக்குறீங்க அப்படின்னு உங்களை அடிச்சு ஓரம் கட்டிட்டு தான் நீங்க யாரை சொல்றீங்களோ, வாங்கிட்ட போய் நான் 10.5 கேட்கணுமா அப்படின்னு நீங்க யாரை சொல்றீங்களோ அவங்க கிட்ட ஆட்சி அதிகாரத்தை அந்த மக்கள் கொடுத்துருக்காங்க.
அதுக்கும் நம்ம குறிப்பிட்டு இந்த airport மூர்த்தி, இந்த விமான நிலைய மூர்த்திக்கு நம்ம ஒரு பதில் சொல்லணும் அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சி 2011 இல்ல 12 காலகட்டத்தில் தலித் அல்லாத கூட்டமைப்புன்னு ஒரு கூட்டமைப்பு உருவாக்குச்சு. மிகப்பெரிய ஒரு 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 மாதிரி ஒரு ஜாதி வெறிய தூண்டி ஒரு மிகப்பெரிய ஒன்றிணைப்பை உருவாக்கலாம் அப்படின்னு தான் பின்னாடி ஒரு கூட்டத்தை உருவாக்கலான்னு ராமதாஸ் அவர்கள் எடுத்த மிக மோசமான வரலாற்று பிழையான ஒரு முடிவு, மிக கொடூரமான சிந்தனை கொண்ட ஒரு முடிவு. அப்போ காலகட்டத்துல தான் அந்த யுவராஜ் கோகுல்ராஜ் படுகொலை எல்லாம் நடந்தது, அந்த அவர் ஏத்தி விட்ட வெறியில தான். அப்படி ஒரு சமூகத்தையே airport மூர்த்தி சொல்றாப்ல, நாங்க பெரும்பான்மை சமூகம் 18% இருக்கோம் நாங்களும் அப்படின்னு சொல்லி சொல்றாப்ல, ஒரு அடுத்த கேள்வியில சொல்றாப்ல. அப்பேற்பட்ட சமூகத்தை, தமிழ் சமூகத்தை நீ இல்லாத கூட்டணி, தலித் வெறுப்பு, பட்டியலினத்து மக்கள் வெறுப்பு, அவங்க இல்லாம ஆண்ட பரம்பரைகள்லாம் நாமெல்லாம் ஒன்று கூடுவோம்னு ஒரு கட்சி ஒரு தலித் அல்லாத கூட்டமைப்பு உருவாக்குது. அந்த மேடையில வெக்கமே இல்லாம போய் நின்னுக்கிட்டு ஐயா ராமதாஸ் அவர்கள் ஒரு பறையரை நிக்க வச்சது, ஐயா அன்புமணி அவர்கள் இந்த வாய்ப்பு கொடுத்தது எனக்கு எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு தெரியுமா, நன்றிங்க ஐயா அப்படின்னு கேவலமா கேடுகட்டத்தனமா வெக்கமே இல்லாம நின்னுகிட்டு அங்க பேசுறதுங்கிறது ரொம்ப அருவருக்கத்தக்க செயலா இருக்கு. தன்னை தனிமைப்படுத்திட்டு தன்னை அடக்கி ஒடுக்கிட்டு ஒரு அரசியலை முன்னெடுத்த ஒரு கட்சிக்கிட்ட போய் கை கட்டி கை கூப்பி நிக்கிறது வெக்கமா இல்லையா அப்படிங்கறதான் நமக்கு இங்க கேட்க வேண்டிய, எழுப்ப வேண்டிய, இந்த விமான நிலைய மூர்த்தி கிட்ட எழுப்ப வேண்டிய மிக முக்கிய கேள்வியா இருக்கு. airport மூர்த்தியோட அடுத்த கேள்வியை பாருங்க.
மொத்தமா இன்றைக்கு அமைச்சரவையில ஒரு 3-4 வன்னியர் சமூக பிரதிநிதிகளுக்கு கொடுத்திருக்காங்க. இது வந்து தமிழகத்துல மருத்துவர் ஐயாவும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் GK மணி போன்றவர்களும் PMK இல்லைன்னா இந்த சமூகத்திற்கு நடந்திருக்குமா? இவர்களுக்கு மூவருக்கு பயந்து தான் இந்த அரசு அமைச்சரவையில் இடம் கொடுத்திருக்கு. இப்ப நாங்க 18% இருக்கோம். எங்களுக்கு எத்தனை பேர் கொடுத்திருக்காங்க சொல்லுங்க? அப்போ எங்க சமூகத்தில் இத்தகைய தலைவர்கள் இல்லை, இந்த சமூகத்தை பார்த்து அரசு பயப்படாது என்ற நிலையில் தான் நாங்கள் அனாதையாக்கப்பட்டிருக்கோம். இன்றைக்கு பாமக மட்டும் இல்லைன்னா எப்படி பட்டியல் சமூக மக்கள் இன்னைக்கு பஞ்சை பராதியாக தமிழ்நாட்டில் இருக்கிறோமோ அதை போலத்தான் பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர் சமூகமும் இருந்திருக்கும் என்பதை இந்த சமூகம் மறந்துவிடக் கூடாது.
திமுக பாமகவோட அழுத்தத்தினால்தான் 4 அமைச்சர்களை கொடுத்திருக்கா? இல்ல airport மூர்த்தி சொல்ற மாதிரி பட்டியலினத்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எந்த பிரதிநிதித்துவமும் திமுக இல்லையான்னா, வன்னியர் மக்கள் எப்படி 3-4 அமைச்சர்கள் இருக்காங்களோ அதே போன்று ஒடுக்கப்பட்ட பட்டியலினத்து மக்கள் சார்பாகவும் 3-4 அமைச்சர்களை வந்து திமுக அமைச்சரவையில இடம்பெற்றிருக்காங்க. கிட்டத்தட்ட 4 அமைச்சர்னு நினைக்கிறேன். அதுல ஒருத்தர் கோவி செழியன்றவர் உயர்கல்வித்துறை அமைச்சர். கிட்டத்தட்ட ஒரு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த அந்த அமைச்சரவைக்கு ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திலிருந்து ஒரு அமைச்சரை கொடுத்திருக்கு திமுக. அதுவும் அவங்களா தூக்கி கொடுத்துட்டாங்கன்னு சொல்லல. இப்போ பாமக அழுத்தத்தினால்தான் வன்னியர்களுக்கு கிடைச்சிச்சுங்கிறத நம்ம பெருசா ஏத்துக்கல, அதுல நம்ம கருத்துல உடன்படல. ஆனா இன்னைக்கு இருக்கிற 4-5 பட்டியலினத்து அமைச்சர்கள் இல்ல கோவிசெழியன் போன்ற மிக முக்கிய பொறுப்புகள்ல இருக்கிற அமைச்சர்கள் இருக்காங்க இன்னைக்கு திமுகல அப்படின்னா அதுக்கு அண்ணன் திருமாவளவன் இல்ல அண்ணன் திருமாவளவனை தாண்டி ஒடுக்கப்பட்ட மக்கள் வலுவா திமுகவுக்கு அழுத்தம் கொடுக்கிறது, திரைத்துறையிலிருந்து ரஞ்சித் அவர்கள் அழுத்தம் கொடுக்கிறது, இப்படின்னு தொடர்ந்து தங்க உரிமைக்காக எல்லா தளத்திலிருந்து குரல் எழுப்புற ஒடுக்கப்பட்ட பட்டியலினத்து மக்களோட அந்த முயற்சி தான் இன்னைக்கு அவங்களுக்கு அந்த இடத்த கொடுத்துருக்கு. இல்ல இந்த ஏர்போர்ட் மூர்த்தி மாதிரி, தருதலை மாதிரி, தற்குறி மாதிரி வெக்கங்கெட்டத்தனமா இப்ப தன்னை யார் ஒடுக்குறாங்களோ அடக்குறாங்களோ, நீ வேண்டாம், நீ இல்லாத கூட்டணியை நான் அமைப்பேன், உன்னை அடக்கி ஒடுக்குவேன், உன்னை அழிச்சு ஒழிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு யார் ஒரு கூட்டணியை உருவாக்குனாங்களோ அங்கேயே போய் வெக்கங்கெட்டு போய் நின்றுட்டு இருந்தாங்கன்னா இவர் சொல்ற மாதிரி உண்மையிலே இன்னைக்கு திமுகவில் கூட பட்டியலினத்து மக்களுக்கு பிரதிநிதித்துவம் கிடைச்சிருக்காது. அதுதான் உண்மை. அதை முதல்ல தெளிவா உணர்ந்து தான் சோறு திங்கிறதுக்காக யாரை வேணா எங்க வேணா புகழலாம், என்ன வேணா பேசலாம், கண்ணா பின்னான்னு பேசலாங்கிறதெல்லாம் வன்மையா கண்டிக்கக்கூடிய செயலா இருக்கு. இந்த ஏர்போர்ட் மூர்த்தியோட அந்த மேடை பேச்சு முழுக்க முழுக்க வன்மம் கொண்டதாகவும் கண்டிக்கத்தக்க பேச்சாகவும் இருக்கு. இப்போ அடுத்த கேள்விக்கு வருவோம்.
இந்த கூட்டத்தின் வாயிலாக நம்முடைய அன்புமணி மருத்துவர் ஐயாவுக்கு ஒரு வேண்டுகோளை விடுக்கிறேன். எங்கெல்லாம் வட மாவட்டங்களிலே வன்னியருக்கும் பறையருக்கும், பறையருக்கும் வன்னியருக்குமான சின்ன சின்ன சண்டைகள் சச்சரவு நிற்கிறதோ, வன்னியர் சமூகத்தின் சார்பாக நீங்கள் வாருங்கள், பறையர் சமூகத்தின் சார்பாக நாங்கள் வருகிறோம். ஒரு 4-5 பிரச்சனையை நாம் ஒன்றாக நினைந்து தீர்த்து விட்டால் இந்த தமிழகத்தின் அரசியல் வரலாறு மாறிவிடும். நாம் கேட்க வேண்டிய இடத்திலே இருக்கிற நாம் இவர்களுக்கெல்லாம் கொடுக்க வேண்டிய இடத்திலே இருப்போம்.
ஏர்போர்ட் மூர்த்தியை சும்மா போயிட்டு ஹாய் ஹலோ வணக்கம் நன்றி எங்க ஐயா வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் நேரம் தான் அவர் கொடுத்தாங்க. அதுக்குள்ள 40 தடவை பாலு அவர்கள் வந்து துண்டுச்சீட்டு கொடுத்துட்டார். ஐயா போதும் முடி, போதும் முடி, முடிச்சுட்டு வெளியே வாயா, எங்க சின்ன ஐயா பேசணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய தடவை துண்டுச்சீட்டு கொடுத்துட்டாப்ல. இருந்தாலும் இல்லை இல்லை நான் இது வரைக்கும் யாரும் சொம்படிக்காத அளவுக்கு நான் அடிப்பேன், இந்த மேடை பேச்சை கேட்டுட்டு இனி வழக்கமா என்னை சொம்படிக்கிறதுக்கு நீங்க கூப்பிடுவீங்க, ஜால்ரா தட்டுறதுக்கு என்ன கூப்பிடுவீங்கன்னு அவர் சீட்டு கொடுக்க கொடுக்க தோ முடிச்சிடுறேன் தோ முடிச்சிடுறேங்கிற மாதிரி தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தாப்ல. அந்த ஒட்டுமொத்த அவரோட நோக்கம் என்னவா இருந்துச்சு அப்படின்னா, வட மாவட்டங்கள்ல வன்னியர் தலித் ஒடுக்கப்பட்ட மக்கள் பிரச்சனை மோதல் உரசல் ஏற்படும் போது நான் வர என்ன கூப்பிடுங்க, நீங்களும் வாங்க, ரெண்டு பேரும் பெரிய தலைவர்களா போயிட்டு ஒடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதியா நான் வரேன், வன்னியர் சமூக மக்கள் பிரதிநிதியா நீங்க வாங்க, ரெண்டு பேரும் பேசி பஞ்சாயத்து பண்ணி தீர்த்து வச்சிருவோம், பிரச்சனை வராத மாதிரி பார்த்துருவோம். 4 தடவை அந்த இடத்த அந்த மாதிரி பிரச்சனை பண்ணோம்னா அதுக்கப்புறம் நாம தான் கிங்கு, அதுக்கப்புறம் பறையரும் வன்னியரும் ஒண்ணு சேர்ந்துட்டா நம்மளை அசைக்கவே முடியாது, திமுக ஆட்சியெல்லாம் நம்ம தூக்கி தூரம் வீசிடலாம் அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. இதுல இன்னும் உள்ளார்ந்து கவனிச்சோம் அப்படின்னா தன்னை ஒரு பெரிய தலித் லீடரா வளர்த்துக்க, தன்னை அங்கீகரிக்க பாட்டாளி மக்கள் கட்சி கிட்ட துண்டு போடுறார். அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி பெருசா அங்கீகாரம் கொடுத்தா, அழைச்சா, அடிக்கடி பேசுபொருள் ஆக்குனா தான் தான் தலித் மக்களோட பிரதிநிதி அப்படிங்கிறத நாம ஒரு நிலைநிறுத்திடலாம் அப்படிங்கிற உள்நோக்கமும் அவருக்குள்ள இருக்கு. இப்ப நாம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, இந்த ஒட்டுமொத்த கூட்டமும் வழக்கமா ஒண்ணு கேட்கும், இந்த 50 வருஷ திராவிட ஆட்சியில ஜாதியை ஒழிச்சிங்களா அப்படின்னு கேட்கும். ஜாதியை ஒழிச்சிங்களா, திராவிட ஆட்சி நாசப்படுத்திருச்சு தெலுங்கர்கள் அப்படின்லாம் பேசும். ஆனா அன்புமணி ராமதாஸ் என்ன பண்ணுவார்னா, 45 வருஷம் எங்க ஐயா இல்லைன்னா இந்த தமிழ்நாடே சுடுகாடா போயிருக்கோம், நக்சலா போக வேண்டியவங்க எல்லாம் எங்க ஐயா வந்ததுன்னே எல்லாரும் ஆயுதங்களை அருவாளை சினிமா படம் மாதிரி அருவாளை இப்படி கீழே போட்டு, துப்பாக்கி இப்படி கீழே போட்டு, உடனே ஐயா நோட்டு புத்தகம் கொடுத்தாரு, தூக்கிட்டு ஐயா பின்னாடி எஜமான் காலடி மண் எடுத்து நெத்தியில போட்டு வச்சோம் அப்படின்னு வந்துட்டாங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்காரு. அப்போ ஐயா பின்னாடி நெத்தியில போட்டு வச்சுக்கிட்டு எல்லாரும் புத்தகத்தை தூக்கிட்டு முன்னாடி வந்தது உண்மை அப்படின்னா, 45 வருஷத்துல நீங்க ஜாதியை ஒழிச்சு கிழிக்க வேண்டாம், நீங்க ஜாதியெல்லாம் ஒழிக்க வேண்டாம், உங்களை அவ்வளோ பெரிய டாஸ்கெல்லாம் நம்ம கேட்கல. நீங்க ஒரு வன்னியர் தலித் ஒடுக்கப்பட்ட மக்கள் உரசல் ஏற்படாம, ஆணவ படுகொலை ஏற்படாம, ஒரு ஜாதிய மோதல் வன்முறை ஏற்படாம இதை வரைக்கும் ஒரு இடத்துலயாவது ஒரு வருடமாவது ஒரு மாவட்டத்திலேயாவது தடுத்தோம் அப்படின்னு எங்க ஐயா வந்து துப்பாக்கியே கீழே போட்ட நக்சலைட்டுகள் ஏன் இன்னி வரைக்கும் ஜாதி வன்முறையை, ஜாதி வெறுப்பை, மேல் சாதி கீழ் சாதிங்கிற எண்ணத்தை ஏன் கீழே போடல? ஐயா வந்து உங்களால ஒரு உரசலை தலித் வன்னியர் தலித் அப்படிங்கிற அந்த உரசலை நிறுத்த முடியலன்னா 50 வருஷ திராவிட ஆட்சியை கேள்வி கேட்கிற துப்பு உங்களுக்கு இல்லைன்னு அர்த்தம். நீங்க என்ன பண்ணீங்க? நீங்க ஜாதியை ஒழிக்க வேண்டாங்கிறத நாங்க ஜாதியை ஒழிக்க வேண்டாம், உரசலை தடுத்தீங்களா? இது வரைக்கும் எந்த இடத்துலயாவது பாதிக்கப்பட்ட தலித் மக்கள் பக்கம் போய் நின்றுருக்கீங்களா? பாதிக்கப்பட்டவங்களுக்காக குரல் கொடுத்துருக்கீங்களா? அங்க ஏதாவது ஒரு வன்னியர் இருந்துட்டா அதை வச்சு ஏய் நாங்க 40 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தோம் தெரியல, நாங்க களத்துல இருந்தோம்னா அவ்வளவுதான் அப்படி இப்படின்னு பேச வேண்டியது, மறுபடியும் வன்முறையை தூண்டுற மாதிரி பேச வேண்டியது. இந்த கேள்வியை முன்ன வச்சுட்டு ஏர்போர்ட் மூர்த்தி வன்னியரும் பறையரும் ஒண்ணு சேரலாமா அப்படிங்கிறத நீங்க ஒண்ணு சேர்ந்து என்ன கிழிப்பீங்க அப்படிங்கிறத மக்கள் நல்லாவே இதெல்லாம் பார்த்ததுனால தான் நீங்க ஒண்ணு சேர்ந்தும் என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறத மக்கள் நல்லாவே தெளிவா தெரிஞ்சதுனால தான் உங்க எல்லாரையும் கூப்பில் ஏத்தி அரசியல் அனாதைகளா மாத்தி வச்சிருக்காங்க. இப்போ அடுத்த கேள்விக்கு வருவோம்.
இந்த பட்டியல் சமூகத்தை சார்ந்தவன் எவனும் முதலமைச்சர் ஆக முடியாது என்று, இந்தியாவிலே ஆக முடியாது என்று ஒரு புடுங்கி சொன்னார். ஆனால் ஒரு 6-7 முறை இந்தியாவில் முதல்வராக ஆகியிருக்கிறார்கள். மருத்துவர் ஐயா அன்புமணி ஐயா கூட சொன்னாரு, எங்களுக்கு ஆதரவளித்தால் ஒரு பட்டியல் சமூகத்திலே இருக்கிற ஒருவரை முதலமைச்சர் ஆக்குவதற்கு நாங்கள் தயார் என்று சொன்னார். அதே போல செந்தமிழன் சீமான் அவர்களும் ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவனை முதல்வராக்குவதற்கு நாங்கள் தயார் என்று சொன்னார். இங்கே இருக்கிற தமிழ் குடிகள் கூட இதற்கு ஆதரவளிக்கும். நாம் ஒரு வருடம், 2 வருடம், 3 வருடம் நமக்குள்ள பங்கு போட்டு இந்த முதலமைச்சர் பதவியை நாம அனுபவிப்போம். தமிழ்நாட்டை தமிழர்களே ஆளுவோம். அதற்கு இந்த கூட்டணி நிச்சயமாக தொடர்ந்து இருக்க வேண்டும்.
இந்த சமூக சூழல்ல யாரும் ஒரு தலித்தே முதலமைச்சரா வர முடியாதுன்னு ஒரு புடுங்கி சொன்னாருன்னு இந்த புடுங்கி சொல்றாப்ல, பெரிய புடுங்கி இந்த புடுங்கி சொல்றாப்ல.
அண்ணன் திருமா எந்த கான்டெஸ்ட்ல அதை சொன்னாரு, இந்த சமூக சூழல் என்னவா இருக்கு அப்படிங்கிறது வேற. சரி, இப்போ இந்த அவரோட கருத்துக்கு இவர் மாற்று கருத்து என்ன வைக்கிறார் அப்படின்னா, ஆக முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, 1-2 பேர் நிறைய ஆயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பொறுக்கி பைய சீமானும் பாட்டாளி மக்கள் கட்சியும் தலித்த முதலமைச்சர் ஆக்கணும்னு சொல்லிட்டாங்க, அப்புறம் இங்க நீங்க என்ன சொல்றது, ஒரு தலித் முதலமைச்சர் ஆக முடியாதுன்ட்டு ஒரு பெரிய கேள்வியை முன்னெழுப்புறாப்புல. புத்திசாலித்தனமான கேள்வி, யாருமே இது வரைக்கும் கேட்க முடியாத கேள்வி. இதுல சீமானுங்கிற அந்த குடிகார பொறுக்கி கும்பலை நம்ம கணக்குல எடுத்துக்க வேண்டாம். ஏன் அப்படின்னா அது வந்து அது ஒரு வார்டு மெம்பரா கூட ஜெயிக்கணும்னு இருக்கிற கட்சி கிடையாது. அது ஒரு சுரண்ட கட்சி, அது ஊழல் கட்சி, அது பொறுக்கி திங்கிறதுக்குனே இருக்கிற கட்சி அது. அதை நாம பெருசா அது பதவிக்கு வந்துடும், அது முதலமைச்சர் பதவி கொடுத்துரும் அப்படின்லாம் நம்ம பேச வேண்டாம். அப்ப பாமக வந்துருமானா அதுவும் வராது. இப்ப நம்ம கேட்கிற கேள்வி பாமக கிட்ட என்ன அப்படின்னா, இன்னைக்கு அன்புமணி ராமதாஸ் வந்து ஒரு தலித்த முதலமைச்சர் ஆக்குறேன் அப்படின்னு சொல்றதா, இதே அன்புமணி ராமதாஸ் 2016 மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி உண்மையாவே தனித்து போட்டிட்டு தன்னை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிச்ச அன்புமணி ராமதாஸ் தனிச்சு நின்ன பாட்டாளி மக்கள் கட்சி தனிச்சு நிற்கும் போது ஏன் ஒரு தலித் முதலமைச்சர் ஆக்குவோன்னு சொல்லல? அப்ப ஏன் அன்புமணி ராமதாஸ மாற்றம் முன்னேற்றம் நீங்க ப்ரொமோட் பண்ணீங்க? நீங்க தனிச்சு நிற்கும் போது அந்த வாக்குறுதியை கொடுக்க மாட்டீங்க. நீங்க உங்களை முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்திருக்கீங்க. நின்று எல்லாத்தையும் மக்கள் எல்லாம் சரியான பதிலடி திருப்பி கொடுத்து ஒண்ணும் இல்லாம ஆக்கின பிறகு ஐயோ இதுக்கு மேல வேற வழியே இல்லை, நம்ம தலித் அல்லாத கூட்டமைப்புன்னு சொன்னாலும் வேலைக்காகாது, மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு சொன்னாலும் நம்மள மாத்தி மாத்தி மாங்கு மாங்குன்னு அடிக்கிறாங்க, ஒரு வய ஓட்டு போட மாட்டேங்கிறான், இனி அந்த மாதிரி பேச முடியாது. அப்போ தலித் மக்களை பட்டியலினத்து ஒடுக்கப்பட்ட மக்களையும் சேர்த்து தான் நம்ம அரசியல் பண்ண முடியும். அப்ப நான் தலித்த முதலமைச்சரை நான் ஆக்குறேன்னு சொல்லிட்டு இப்படி உருட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். அதாவது கையில் கரண்டியில எண்ணெய் வச்சுக்கிட்டு இருக்கிறவன் கொஞ்சம் சூதானமா தான் பொறுமையா தான் எடுத்துட்டு போகணும், நடக்கணும். வெறும் கரண்டியை வச்சுக்கிட்டு இருக்கிறவன் என்ன வேணா கம்பு சுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சீமானை பத்தி இந்த airport மூர்த்தி சொல்றதும், அன்புமணி ராமதாஸை பத்தி இந்த airport மூர்த்தி சொல்றதும். இவங்க எல்லாம் வெறும் கரண்டியை வச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க என்னைக்கும் முதலமைச்சர் ஆக முடியாது, இந்த கட்சிகள் என்னைக்கும் ஆளுங்கட்சியா வர முடியாது. அப்போ யாரை வேணா சொல்லலாம், அவங்க பட்டியலினத்த மக்களையும் சொல்லலாம், பழங்குடியின மக்களையும் சொல்லலாம், ஒரு பெண்ணை முதலமைச்சர் ஆக்கணும்னு சொல்லலாம், ஒரு டிரான்ஸ்ஜெண்டரை முதலமைச்சர் ஆக்கணும்னு சொல்லலாம், என்ன வேணா சொல்லலாம். பேப்பர்ல எழுதுறது எல்லாமே புரட்சிகரமா தான் இருக்கும். நடைமுறைக்கு என்ன? அப்படி நடைமுறை சாத்தியப்படும் நீங்க ஒரு முயற்சி எடுக்கும்போது நீங்க என்ன பண்ணீங்க, உங்க நிலைப்பாடு என்னவா இருந்துச்சு அப்படிங்கிறதான் எங்க முக்கியமான கேள்வி. அதனால விமான நிலைய மூர்த்தி அவர்களே, விமான நிலையத்துல வாங்கினதெல்லாம் போதும். இங்க பறையரும் வன்னியரும் ஒண்ணு சேர்றதுங்கிறது வந்து சமூக ரீதியில, அதாவது கற்பித்தல் மூலமா, பகுத்தறிவின் மூலமா புராண குப்பைகளை துடைச்செறிஞ்சிட்டு பார்ப்பனியத்திலிருந்து விடுபடும் போது மட்டும்தான் நிகழுமே தவிர airport மூர்த்தியும் அன்புமணி ராமதாசும் கையை கோத்துக்கிட்டு கட்டுப்பிடிச்சிட்டாலும் நடந்துராது. ஏன் அண்ணன் திருமாவளவனும் ராமதாஸ் அவர்களுமே கையை கோத்துட்டு கட்டி பிடிச்சிட்டா மட்டுமே நிகழ்ந்துராது. அது சமூக மாற்றம், அது ஒரு உளவியல் மாற்றம். ஜாதிய சிந்தனை, இந்து மதம், இந்துத்துவா, பார்ப்பனியம் அதிலிருந்து வருது, சனாதனத்திலிருந்து வருது, சடங்குகள்ல இருந்து வருது. அதனாலதான் இன்னி வரைக்கும் கோவில்ல பிரச்சனை, தீட்டு பாக்குறான், செருப்பு போடக்கூடாதுங்கிறான், தோல்ல துண்டு போடக்கூடாதுங்கிறான், ஏன் வீதியில நடக்காதுங்கிறான். இதெல்லாம் எங்கிருந்து வருதுன்னா பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சிக்கு வராததுனால இல்ல, இல்ல அண்ணன் திருமாவளவனும் ராமதாசும் கை கோக்காதனால இல்ல, ஒரே கூட்டணியில இல்லாததுனால இல்ல, மிக ஆழமா மக்கள் மனசுல புகுத்தப்பட்டிருக்கிற சனாதன புத்தியின் ஊடா வந்திருக்கே தவிர இது கட்சிகள் கை கோர்ப்பதினால் ஆகும் காரியம் அல்ல. இந்த மாதிரி காசுக்கு எலும்பு துண்டுக்கு சொம்படிக்கிற இந்த airport மூர்த்தியா மாதிரியான நபர்களை 1-2 இளைஞர்கள் கூட நம்பிட வேண்டாம். ஆவேசமா சத்தம் போட்டு பேசுறவன் எல்லாம் சரியா பேசுறாங்கிறது அர்த்தம் கிடையாது. சிந்திச்சு செயல்படுவோம், பகுத்தறிவோடு செயல்படுவோம். ஜாதிங்கிற குப்பையை, அந்த மனநோயை தூக்கி வீசிட்டு சமூக ஒற்றுமைக்கு அடுத்த தலைமுறைக்காவது நாம உறுதியளிக்கிற மாதிரி இந்த தலைமுறை பொறுப்பேற்றுக்கிட்டு இந்த தலைமுறை வேலை செய்வோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கலாம். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேட்க வந்தா உன் மேல கோபம் வரும். ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேள்வி கேட்டா உன் மேல கோபம் வரும். ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக. ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக.
எப்படி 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 இத கேட்கல நான் எப்படி, எப்படி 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 இத மாத்தல நான் எப்படி,
எப்படி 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 இத கேட்கல நான் எப்படி, எப்படி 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 இத மாத்தல நான் எப்படி.